Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கிரக பயிற்சியானது இப்போது நடந்திருக்குங்க. அந்த கிரக பயிற்சி வேற எதுவும் கிடையாதுங்க, குரு பயிற்சி தாங்க நடந்திருக்கு. குரு பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குருவால் மாற்றங்கள் ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்த அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குருவால் உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அடுத்த ஒரு வருடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குருவால் உங்களுக்கு நன்மை நடக்குமா இல்லை தீமை நடக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, குரு பயிற்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ மீன ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீன ராசிக்காரங்களுக்கு இரண்டாவது வீட்டில் சுபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த ஆண்டு மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. ராசிக்கு உபஜய ஸ்தானத்தில் குரு பயிற்சி நடக்குது. நீங்கள் பல விஷயங்களில் இனி எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கும். ஸோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கவனத்தோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கை குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சியில் கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையாக நிதானமாக பேசுவது அவசியம். எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடாது, எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடாது. கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையாக நிதானமாக எல்லா விஷயங்கள்லையும் இருக்கிறது அவசியம். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயங்கள் கிடைப்பதில் தாமதம் நிறைய இருக்குது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிறைய படிப்பினையை கற்றுக் கொடுக்க போகுது. அதனால் இந்த குரு பயிற்சியில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நடைபெறக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியில் ஒன்றாக இந்த குரு பயிற்சி சொல்லப்படுது. ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் முப்பது வரையும் குரு பகவான் மேஷ ராசியில செவ்வாயின் வீட்டில் சஞ்சாரம் செய்தார். மே ஒன்றாம் தேதியிலிருந்து தான் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி மீன ராசிக்காரங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ முதல்ல பொது பலன்களாக உங்களுக்கு குரு பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிற பொது பலனை ஷேர் பண்ணுறேன். குரு பயிற்சியால் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடந்த ஒரு வருடமாகவே மீன ராசிக்காரங்களுக்கு இரண்டாவது வீட்டில் சுபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த ஆண்டு மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்தில் முங்கிட்டு வந்திருக்கிறாரு. ராசிக்கு உபஜபஸ்தானத்தில், அதாவது உபஜயஸ்தானத்தில் குரு பயிற்சி நடந்திருக்கிறதுனால நீங்கள் பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்நீச்சல் போடணும். இப்போ ஒரு விஷயம் வந்து நீங்கள் நினைப்பீங்க அது முடியும் அப்படின்ட்டு, ஆனால் அது முடியறதுக்குள்ளே ஆயிரம் தடைகள் வரும். அந்த தடைகளை எல்லாத்தையுமே பார்த்து கடைசியாக தான் வந்து நீங்கள் வெற்றி பெற மாதிரி இருக்கும். அதனால தான் எதிர்நீச்சல் போட வேண்டியது நிறைய இருக்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் உங்களோட நண்பர்கள், உங்களுடைய ரிலேஷன் கிட்டெல்லாம் நிறைய கோபப்படுற மாதிரி சூழ்நிலை உருவாகும். இந்த டைம் கோபப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும் போது அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணாமல் பேசுறது உங்களுக்கு ஆபத்தை பயங்கரமாக ஏற்படுத்தும். அதனால் பொறுமையாக நிதானமாக பேசுங்க. கோபத்தை நிறைய வந்து அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க செயல்பட விட மாட்டாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள இனி நம்பாமல் இருக்கிறது நல்லது. எந்த அளவுக்கு நீங்கள் நம்பாமல் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் தப்பிக்கலாம். ஸோ இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கு பொது பலன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பொது பலன்லேயே இவ்வளோ ரிஸ்க் இருக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனி இந்த குரு பயிற்சியில் செயல்படுங்க. இந்த குரு பயிற்சியில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். பார்வை தரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை பார்க்கிறாரோ அதற்கேற்ப அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல நிகழ்வுகள் ஏற்படும். அப்படி இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் திருமணஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொழிற்ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதனால் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். மகிழ்ச்சியே இல்லாமல் இருந்த உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது இப்போ திரும்ப கிடைக்க போகுது. அந்த மகிழ்ச்சி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பூத்து குலுங்க போகுது. ஸோ திருமண வாழ்வில் மகிழ்ச்சி உங்களுக்கு நிறைய உண்டாகும். கணவன் மனைவியிடையே வேறுபாடு நீங்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இந்த டைம் வந்து மனவிட்டு பேசுங்க. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதற்கு நிறைய முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்தீங்கன்னா அந்த தொழில் சிறப்படையும். சகோதரர்கள், உடனிருப்பவர்கள் இவங்களுடைய சப்போர்ட் வந்து அதில் கிடைக்கும். ஸோ பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணலாம் அப்படின்னு தாராளமாக இந்த குரு பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் இருக்கக்கூடிய இருப்பிடத்தை விட அவர் பார்க்கக்கூடிய பார்வையில் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அதிர்ஷ்ட ஆதரவுக்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நீங்கள் செயல்படுங்க. ஸோ இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் தரக்கூடிய பார்வை பலனை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த குரு பயிற்சியில் நடக்க இருக்கக்கூடிய சாதகமான விஷயங்கள்னு பார்க்கலாம். ஸோ என்னதான் வந்து நம்ம கவனமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நமக்கு சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கும். அது என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த சாதகமான பலன்களை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு பயிற்சி மீன ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல்கள் தாமதமாக கிடைக்குங்க. அப்படி தாமதமாக கிடைச்சாலும் சாதகமாக ஒரு விஷயம் என்னன்னா நல்ல பதவிகள், கௌரவமான பதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. சிந்தித்து செயல்பட்டாலே இந்த குரு பயிற்சியில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உடன் இருப்பவர்கள் மூலம் ஆதரவும் உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குங்க.
அந்த சப்போர்ட் மூலிமா உங்களுடைய காரியம் எல்லாமே டக்குன்னு நிறைவேறும். அதுக்கப்புறம் திருமணம், சுபகாரியங்கள் இது எல்லாமே கைகூடும். ஸோ இந்த குரு பயிற்சியில் திருமண சுபகாரியங்கள் நீங்கள் உங்களோட ராசிக்கு செய்து கொள்ளலாம். காதலிப்பவர்கள் கூட திருமணம் செய்யணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா திருமணமாகக்கூடிய காலம் இது. அதனால் காதலிப்பவர்கள் திருமணம் செய்து கொள்ளுங்க. பல வகையான நெருக்கடிகள் இருந்தாலும் குருவுடைய பார்வை நல்ல முடிவுகளை தரும். அதனால தான் குருவுடைய அருளால் இந்த மாதிரி சாதகமான பலன் கிடைக்கும், இதற்கேற்ப நடந்துக்குங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சாதகமான பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதற்கேற்ப இந்த சாதகத்தை வந்து இந்த குரு பயிற்சியில் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த குரு பயிற்சியில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. மீனராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி காலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் இப்போ தெரிஞ்சுக்குங்க. மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் சில நெருக்கடிகள் ஏற்படும். ஏழரை சனி தொடங்கி இருக்கக்கூடிய காலத்தில் தேவையில்லாத விரயங்களை தவிர்க்க வேண்டும். குருவும் சாதகமான இல்லாத நிலையில் இருக்கிறதுனால பண விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதமாகும். அதனால் எதையும் எதிர்பார்த்து இருக்காதீங்க. குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருங்க. எந்த காரியம் செய்தாலும் மிகவும் கவனமாக இருங்க. செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்க. செலவுகளை வந்து அதிக அதிகமாக பண்ணி அப்புறம் மாட்டிக்கொள்ளாதீங்க. ஸோ மீன ராசிக்காரங்க இதெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று ரொம்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பார்த்து கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் மீன ராசிக்கார பெண்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுற பெண்கள் நோட் பண்ணிக்கோங்க. மீனராசிக்கார பெண்கள், மீனராசிக்கார இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த குரு பயிற்சி காலத்தில் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் சுமூகமாக கையாள்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலத்திலையும் கவனமாக இருக்கணும். கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. பணவரவில் தடை ஏற்படலாம். எனவே செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். பணிபுரியக்கூடிய பெண்களும் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ மீனராசிக்கார பெண்களுக்கு இந்த குரு பயிற்சி சவாலாக தான் இருக்கும். ஸோ இந்த சவால்களை சாமர்த்தியமாக கையாள்வதில் கவனம் செலுத்துங்க. அதே போல் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி மீன ராசிக்காரங்களுக்கு தொழில், வேலை மற்றும் வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. இருப்பினும் வேற்றுமொழி தொடர்பு, கமிஷன் ஏஜென்சி போன்ற வேலைகளில் இருப்பவங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து பெற முடியும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும். அதனால் பெண்கள் வெளிநாடு செல்லணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா தாராளமாக வந்து செல்லுங்க. அதாவது பெண்கள் மட்டும் கிடையாது, வேலை தொழில் வியாபாரத்தில் வந்து தாராளமாக செல்லுங்க. அதுக்கப்புறம் வெளிநாடு செல்ல நீங்கள் வேலையில் இருக்கிறவங்க முயற்சி செய்தீங்கன்னா இந்த டைம் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்போது அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா சாதகமாக இருக்கும். பிறர் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்க நேரிடலாம். அதனால் யார் என்ன தவறுகள் செய்கிறாங்களோ அதை பார்த்த உடனே கவனத்தோடு ஹேண்டில் பண்ணுங்கள்.
ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில் மற்றும் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ ஆக மொத்தம் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பல சவால்களை கொடுக்க போகுது. இந்த சவால்களை சமாளித்து நீங்கள் நடந்துக்கணும். அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாஸ்க்கே. ஸோ இந்த குரு பயிற்சி பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த குரு பயிற்சியில் இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.